வணக்கம். இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தீர்க்கப்படாதிருந்த ஒரு சிக்கலுக்கு தீர்வு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விழுப்புரம் அருகாமையில் இருக்கக்கூடிய மேல்பாதியில் அமைந்திருக்கக்கூடிய தர்மராஜா திரௌபதியம்மன் கோயில் தான். ஏறக்குறைய நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு முதல் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கு. அந்த கோயிலில் தான் சிக்கல். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அந்த கோயிலில் வந்து தீமிதி திருவிழா நடக்குது. அங்க கதிரவன்கிற ஒரு ஆதி தொல்குடியை சேர்ந்த இளைஞர் வந்து கோயிலுக்குள்ள போயிட்டாங்கிறதுனால அவர் தாக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு. அதுக்கும் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் ஏழாம் தேதி கோயிலுக்கு பூட்டு போட்டு சீல் வைக்கிறாங்க. அதுக்கும் பிறகு அந்த வழிபாடு வந்து கேள்விக்குறியாயிடுச்சு. தமிழ்நாடு முழுக்க அந்த விவகாரம் வந்து அறியப்படுது. ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கோயிலுக்குள்ள போக முடியல, கடைசியில அரசு பூட்டு போட்டு சீல் வச்சு மூடிருச்சு அப்படிங்கிற செய்தி. இப்ப இன்னொரு வரலாற்று சம்பவத்தை இதோட பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. பெரியாரை பத்தி சொல்றப்ப நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கேரளாவுல வைக்கம்ங்கிற பகுதிக்கு போய் அங்க கோயில் நுழைவு போராட்டம் நடத்தினாரு periyar அப்படிங்கிறாங்க. அதாவது உரிமை மறுக்கப்படுற சமயத்துல அத்துமீறி கோயில் நுழைவு போராட்டம் நடத்தினார் periyar அப்படின்னு வாதிடுறாங்க. அப்ப வந்து காங்கிரஸ் கட்சியோட பிரதிநிதியா தான் அவர் போனாருங்கிறது வேற ஒரு வரலாறு, வேற ஒரு செய்தி. ஆனா periyar கோயில் நுழைவு போராட்டம் நடத்தினார் தான் இவங்க சொல்றாங்க. அப்ப ஆட்சி அதிகாரம் இல்லாதப்ப ஒரு போராட்ட களத்துல போறப்ப அத்துமீறி கோயிலுக்குள்ள நுழைய முற்படுறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க அவங்க. இதுல நாம் பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னா, அந்த ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி இளைஞர் வந்து கோயிலுக்குள்ள போய் வழிபாடு செஞ்சதால தாக்கப்பட்டாருன்னா அப்ப என்ன பண்ணணும்? யார் தாக்குனாங்களோ அவங்க மேல வழக்கு போட்டு சட்டப்பூர்வமான நடவடிக்கையை மேற்கொள்ளணும். இன்னொன்னு, கோயிலுக்குள்ள போய் வழிபாடு செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும். இந்த ரெண்டையும் அரசு பண்ணல. இந்த ரெண்டையும் பண்ணாம தட்டி கழிச்சிட்டு பூட்டை போட்டு அரசு படுத்துச்சு. ஏன் பூட்டு போட்டு சீல் வச்சாங்கன்னா, கோயிலுக்குள்ள போய் அழைச்சிட்டு போனா ஒரு சாராரோட அதிருப்திக்கு உள்ளாக நேரிடும். அப்படி அதிருப்தி ஆனா வாக்கு கிடைக்காது. அந்த சாதிய வாக்குகளுக்காக ரெண்டு தரப்பையும் திருப்திப்படுத்தணும். அதுக்கு இந்த கோயிலுக்கு பூட்டு போட்டு சீல் வச்சாச்சு. உன்னை வந்து கோயிலுக்குள்ள விடமாட்டேன்னு சொன்னான்ல, அந்த கோயிலுக்கு பூட்டு போட்டான் பாரு அப்படின்னு இந்த தரப்பை திருப்திப்படுத்துறது. அவன் வந்து கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொன்னான்ல, அந்த கோயிலுக்கு பூட்டு போட்டான் பாரு, இந்த தரப்பை திருப்திப்படுத்துறது. இப்படி பூட்டை போட்டு வேலை முடிச்சு இருந்துச்சு. கடைசியில நீதிமன்றம் போய் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த மாசம் மார்ச் மாசம் மார்ச் மாசம் சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுது, பொதுமக்கள் யாரையும் அனுமதிக்காதீங்க, வேணா கோயிலை திறந்து ஒரு கால பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது.
அப்படி ஒன்பது மாதங்களுக்கு பிறகு கோயில் திறக்கப்பட்டு ஒரு கால பூஜை நடத்தப்பட்டு பொதுமக்களுக்கு அனுமதி தரப்படலை. அதுக்கு பிறகு அதோட தொடர்ச்சியாக இப்போது கடந்த பிப்ரவரி இருபத்தஞ்சு இந்த ஆண்டு அதுல பொதுமக்களை அனுமதிங்க, இதை முடிச்சு விடுங்க, பொதுமக்களை அனுமதிங்க, அந்த நூத்தி நாற்பத்தஞ்சுங்கிற உத்தரவை வந்து ரத்து பண்ணுங்க, யாராவது வந்து வழிபாடு செய்வதற்கு இடையூறா வந்தாங்கன்னா அவங்க மேல வழக்கு போடுங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து சொல்லிருச்சு. அதே போல சமாதான கூட்டம் போட்டு இரண்டு தரப்பையும் பேச்சுவார்த்தை கலைஞர்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சென்னை உயர்நீதிமன்றம் கடைசியா சொன்னது பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி. இன்னைக்கு தேதி ஏப்ரல் ஒண்ணு. இதுக்கு நடுவுல ஒரு மாசத்துக்கு மேல இருக்கு. அப்ப நீதிமன்றம் சொன்ன உடனே உடனடியாக சமாதான கூட்டம் போட்டு தகவலை சொல்லி உடனடியாக கோயிலை திறப்பதற்கான வாய்ப்பை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்கன்னா குறைந்தபட்சமான ஒரு ஒரு பேசுவதற்கான தார்மீக தகுதி இருந்திருக்கும். ஆனா இவங்க அந்த சமாதான கூட்டத்தை கடந்த ஏப்ரல் மார்ச் இருபத்தி ஒண்ணாம் தேதி தான் போட்டாங்க. மார்ச் இருபத்தி ஒண்ணாம் தேதி போட்டு ரெண்டு தரப்பையும் பேசி கடைசியில ஒரு நல்ல முடிவா எடுப்போம்னு போயிட்டாங்க. அப்ப நீதிமன்றம் சொல்லியும் சமாதான கூட்டம் போட்டும் கோயிலை திறப்பதற்கான வேலை செய்யப்படலை. இந்த சமயத்துல தான் அண்ணன் சீமானவர்கள் வந்து அறிக்கை கொடுத்தாங்க. இந்த கோயிலை திறந்து எல்லா தரப்பு மக்களையும் வழிபாடு செய்ய அனுமதி மறுத்தா நாங்க ஆலய நுழைவு போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு அறிக்கை கொடுத்தாங்க. அறிக்கை கொடுத்த உடனே அது குறித்தான கேள்வியை வைக்கிறப்ப, சேகர் பாபுட்ட வைக்கிறப்ப அவங்க தேவையில்லாம அரசியல் பண்றாங்க, நாங்க ஒரு வார காலத்துல கோயிலை திறந்துருவோம், கோயிலை திறக்க போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு இவர் இடைப்பட்ட காலத்துல அறிக்கை விடுத்திருக்காரு. அப்ப வந்து பணம் விழப்போகுது, பணம் வந்து கனிஞ்சு விழப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சமயத்துல வந்து இவங்க சொல்லி தங்களால் தான் நடந்துச்சு அப்படின்னு இவங்க சொல்லிக்கொள்ள பாக்குறாங்க அப்படின்னு சேகர் பாபு சொல்றாரு. இரண்டு ஆண்டுகளாக கோயில் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படவே இல்லை. சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியும் கூட சமாதான கூட்டத்துல கூட கோயில் திறப்பட திறக்கப்பட போகுது அப்படின்னு சொல்லல. ஒரு நல்ல முடிவு வரும் தான் சொல்றாங்க. அண்ணன் சீமான அறிக்கை கொடுத்த பிறகுதான் கோயிலை ஒரு வாரத்தை திறப்போம் அப்படின்னு சேகர் பாபு ஒரே போடா போடுறார். அது காரணம் அண்ணன் சீமான் வந்து களத்துக்கு போனா களம் வேற மாதிரி ஆயிடும், தமிழ்நாடு முழுக்க பேசுபொருளாயிரும், திமுகவோட சமூக நீதி வந்து கிழிஞ்சு தொங்கிரும், அப்ப அங்க வெட்ட வெளிச்சமா திமுக அம்பலப்பட்டுரும், இந்த periyar அமைப்புகள் திராவிட இயக்கங்கள் வந்து திமுகவுக்கு முட்டு கூட கொடுக்க முடியாது, அவ்வளவு சிக்கலா மாறிடும். அப்ப தேவையில்லாம சீமான உள்ள விட்டுறக்கூடாது, அதுக்கு முடிய கோயிலை திறந்து விட்டுருவோம் அப்படிங்கிற முடிவுக்கு திமுக அரசு naam thamizhar katchi நெருக்கடி விளைவா தான் வருது. அப்ப அண்ணன் சீமான் தான் ரெண்டு ஆண்டுகளாக தீர்க்கப்படாத ஒரு சிக்கலுக்கு தீர்வை பெற்றுக் கொடுத்திருக்காரு. திறக்கப்படாத ஒரு கோயில் வந்து திறக்கப்பட காரணமாக அமைஞ்சதும் அண்ணன் சீமான் தான்.
இதுல வந்து இல்ல இல்ல சீமான்லாம் காரணம் கிடையாது, நாங்களா தான் தன்னிச்சையா பண்ணோம்னா தமிழ்நாட்டுல இந்த ஒரு கோயில்ல மட்டும்தான் சாதி ஆதிக்கத்துக்கு காரணமா பிரச்சனைனா இல்ல. தமிழ்நாடு முழுக்க பல கோயில் இருக்கு. சிவகங்கை பக்கம், தேவகோட்டை பக்கம், கண்டதேவிங்கிற கிராமத்துல அங்க கோயில் தேரோட்டம் பல ஆண்டுகள் நடத்தப்படலை. காரணம் வந்து சாதி ஆதிக்கம். அது குறித்து இந்த திமுகவோட ஆட்சியில மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி சொல்றாரு, கோடிக்கணக்கா செலவு பண்ணி தேரை வந்து வீதியில் நிறுத்துவதா? நீங்க தேரோட்டத்தை நீங்க நடத்துறீங்களா, இல்ல மத்திய ரிசர்வ் படை இறக்கி நான் நடத்தி காட்டட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நாங்களா தான் பண்ணோம், இதுல சீமானுக்கு சம்பந்தம் இல்லை, நாம் தமிழர் கட்சி சம்பந்தம் இல்லைன்னு சொல்ற சேகர்பாபு அந்த கண்டதேவியில வந்து தேரோட்டத்தை நடத்தி காட்டட்டும், வரவேற்போம். அதே போல திருவண்ணாமலையில திருவண்ணாமலையில ஒரு கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட தொல்குடி மக்கள் வந்து, ஆதி தொல்குடி மக்கள் வந்து இப்பதான் போறாங்க. அவங்க போனதால அந்த கோயில் தீட்டுப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு இன்னொரு சாரார் இன்னொரு கோயில் கட்டுறாங்க. இன்னொரு கோயிலை கட்டி அதற்கான ஏற்பாடுகள் போய்கிட்டு இருக்குது. இதை அரசு எப்படி அனுமதிக்குது? கோயிலுக்குள்ள போனதால தீட்டுப்பட்டுச்சுன்னு சொன்னாங்கன்னா இது தீண்டாமை இல்லையா? தீண்டாமை குற்றம் இல்லையா? அப்ப அது குறித்தான திமுக அரசின் நிலைப்பாடு என்ன? சட்டபூர்வ நடவடிக்கை என்ன? பதில் இல்லை. சேலம் தீவட்டிப்பட்டியில அங்கேயும் கோயில்ல நுழைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகராறு, ஒரு பிரச்சனை, அதையும் கிடப்பில போட்டாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க நம்ம கணக்கிட்டு பார்த்தோம்னா குறைந்தபட்சம், மிக குறைந்தது நூற்றுக்கணக்கான கோயில்கள்ல இதே போன்ற சாதிய சிக்கல்கள். இந்த சிக்கலை தீர்த்து ஒரு சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கான, சம உரிமையை வந்து ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை திமுக செய்யுமானா செய்யாது. அப்படி செஞ்சோம்னா எப்படியும் ஒரு சாராரோட வாக்கை இழக்க நேரிடும், சாதி வாக்கு போயிடும். அப்ப சாதி வாக்கு போயிடக்கூடாங்கிறதுனால எல்லா பிரச்சனையும் கிடப்பில போட்டுட்டு இவன் சொல்றாங்க, திராவிட மாடல் அரசு, நாங்க சனாதனத்தை ஒழிக்கிறோம், சாதியை மறுக்கிறோம், சமத்துவத்தை நிலைநாட்டம்ங்கிறாங்க. இதுதான் கேலி குத்து, இதுதான் நகைச்சுவையில் நகைச்சுவை. அதே போல இவங்க சொன்னாங்க அன்னை தமிழில் அர்ச்சனை அப்படின்னாங்க. அன்னை தமிழ்ல அர்ச்சனை பண்ணுவோம்னாங்க. ஆனா கோயில்ல போய் பார்த்தா இன்னைக்கு எங்க எந்த கோயில்ல தமிழ்ல வழிபாடு இருக்கு? இங்கு தமிழிலும் வழிபாடு செய்யப்படும் அப்படின்னு வேணா ஒரு ஒரு பெயர் படம் இருக்கு. மற்றபடி தமிழ்ல எங்க வழிபாடு இருக்கு? தமிழ்நாட்டுல தமிழ் கோயில்கள்ல தமிழ் வழிபாடு கட்டாயம்னு கட்டமாக்க வேண்டியதானே? என்ன பிரச்சனை? நாங்க வந்து இந்திய ஏத்துக்க மாட்டோம், இந்தி திணிப்பை அனுமதிக்க மாட்டோம்ங்கிறீங்க. ஆரியத்தோட மொழிகள்ல ஒண்ணு இந்தியும் சமஸ்கிருதமும். அவன் மும்மொழி கொள்கைன்னு வந்தான்னா நாங்க ஏற்க மாட்டோங்கிறீங்க, தப்பு இல்லை. ஆனா அவன் சமஸ்கிருதத்தை இந்த வழிபாட்டு நிலையத்துல பல ஆண்டுகளா திணிச்சிட்டான். இன்னைக்கு வந்து இந்து சமய அறநிலையத்துறை வந்து அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு, திமுக அரசின் கட்டுப்பாட்டுல இருக்குது. அப்ப அந்த கோயில் எல்லாமே அரசின் நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த கோயில முடிவெடுப்பதற்கான முழு அதிகாரமும் மாநில அரசுக்கு இருக்கு. அப்ப தமிழில் வழிபாடுங்கிறது கட்டாயமாக ஆக்காம ஏன் சமஸ்கிருதத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் முன்னுரிமை திமுக அரசு கொடுத்து வருகிறது?
எதுக்கு? குடமுழுக்குன்னா சமஸ்கிருதத்துல பண்றது, அர்ச்சனைன்னா தமிழ்ல கிடையாது, சமஸ்கிருதத்துல பண்றது. தமிழ்ல கட்டாயப்படுத்த வேண்டியதானே. குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ராமரு ராமரு அப்புறம் வந்து அனுமாரு போன்ற வைதிக கடவுளர்கள் அவங்கள கூட சமஸ்கிருதத்துல வழிபாடு செஞ்சுட்டு போகட்டும். தமிழ இறை இருக்காங்கல்ல, முருகன், சிவன், காளி, மாரியம்மன், இந்து போன்ற தமிழர் வழிபாடு, தமிழர் தெய்வங்கள், இந்த தெய்வங்களை கட்டாயம் தமிழ்ல தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அந்த சூழலை உருவாக்காம அரசு என்ன பண்ணுது? கோயம்புத்தூர் பக்கம் மருதமலையில முருகன் கோயில் இருக்கு. அந்த முருகன் கோயில்ல தமிழ்ல வழிபாடு செய்யணும், தமிழ்ல வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் naam thamizhar katchi வழக்கு போட்டு சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது, அது போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, அது குறித்தான விழிப்புணர்வு பரப்புரையை மக்கள் மத்தியில naam thamizhar katchi ஏற்படுத்துது. அதுக்கு வந்து துண்டறிக்கை கொடுத்து பரப்புரை பண்றாங்க, துண்டறிக்கை கொடுத்து செய்தியை கடத்துறாங்க. அந்த துண்டறிக்கையில வந்து தேச விரோத கருத்துக்கள் இல்லை, பிரிவினைவாத கருத்துக்கள் இல்லை. இவங்க சொல்ற மொழியில சொல்லணும்னா பிரிவினைவாத கருத்துக்கள், தடை செய்யப்பட்ட கருத்துக்கள், அவதூறான கருத்துக்கள், ஆபாசமான கருத்துக்கள், தவறான கருத்துக்கள் அப்படி எதுவுமே இல்லை. மக்கள் விரோத கருத்துக்கள் எதுவுமே இல்லை. குடமுழுக்கு தமிழ்ல செய்யப்படணும். அங்க இருக்கிறது தமிழ இறை முருகன், முருகனுக்கு குடமுழுக்கு வந்து தமிழ்ல செய்யப்படுங்கிற அந்த கருத்தை வெளியிட்டு தான் துண்டறிக்கை கொடுக்குறாங்க. அப்படி துண்டறிக்கை கொடுத்ததற்காக கோயம்புத்தூர்ல காவல்துறை எல்லாம் துண்டறிக்கை கொடுத்தவங்களை பிடிச்சி கைது பண்ணி தர தரன்னு பிடிச்சி இழுத்து, பெண்களை இழுத்து எல்லாரையும் தாக்கி அவ்வளவு கேவலமாக காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? அன்னை தமிழில் அர்ச்சனைங்கிறது திமுக அரசின் நிலைப்பாடு என்றால் அப்ப குடமுழுக்கும் வந்து தமிழ் தான் நடத்தப்படணும். அப்ப அரசின் திட்டம் அதுதான் அப்படின்னா, அரசின் நோக்கம் அதுதான்னா, அரசின் நோக்கத்துக்கு வலு சேர்க்கும் விதமா தானே போராடுறாங்க. அவங்கள அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு? நாங்க தமிழை காப்போம், இந்தியை வந்து அனுமதிக்க மாட்டோம் ஒரு பக்கம் சொல்றீங்க. ஆனா தமிழ்ல குடமுழுக்கு கோரி போராட்டம் நடத்தினா, அறவழி போராட்டம் நடத்தினா கூட காவல்துறை, திமுக அரசின் காவல்துறை கைது பண்ணுது. காஞ்சிபுரத்துல வந்து பெயர் பலகை தமிழ்ல வைக்கப்படணும். மணக்கவரம் தண்டலிலே குடிலா இல்லை, மாந்தோப்பின் நிழலா இல்லை, தனிப்படிதான் துன்பம் இது தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லைன்னு பாவேந்தார் பாரதிதாசன் வருந்தி பாடி பல ஆண்டாயிடுச்சு, அறுபது ஆண்டாயிடுச்சு. இன்னைக்கும் தமிழ்நாட்டின் தமிழ் வீதிகள்ல தமிழ் இல்லை. அப்ப இந்த கொடும் நிலையை கண்டிச்சு காஞ்சிபுரத்துல பெயர் பலகை தமிழ்ல வைக்கணும், வணிக பலகையை வந்து தமிழ்ல வைக்கணுங்கிற கோரிக்கை வலியுறுத்தி இனமான தமிழர்கள் அறவழி போராட்டம் நடத்தினா அவங்கள கைது பண்ணி கைது பண்ணி சிறைப்படுத்துது இந்த திமுக அரசு. தமிழ்ல வழிபாடு கேட்கிறாங்க அப்படின்னா அவங்கள கைது பண்ணுது. பெயர் பலகை வந்து தமிழ்ல வைக்கணும் அப்படின்னா அவங்களை கைது பண்ணி சிறைப்படுத்துது. ஆனா இந்த இயக்கம், இந்த திமுக தான் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்ங்கிற முழக்கத்தை முன் வச்சு வந்துச்சு. இப்ப அவங்களே பாஜகவுக்கு எதிரான அரசியல் இல்ல, நாங்க இந்தியை இந்தியை வந்து உள்ள விட மாட்டோம், தமிழை காப்போங்கிறாங்க. எங்க காத்தீங்க?
எங்க காத்தீங்க? அன்னை தமிழில் அர்ச்சனைங்கிறது வெறும் வெற்று முழக்கமாக மாறி போனது. அனைத்து சார்ந்தரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் முழுமையாக செயலாக்கம் செய்யப்படுது. ஒட்டுமொத்தமாக இந்து சமய அறநிலையத்துறை வந்து பல்லடிக்குது. இந்த மேல்பாதி கோயில், கண்டதேவி கோயில், தமிழ்நாட்டின் பல கோயில் இருக்கு. ஆனா சிக்கல் தீர்க்கப்படாம பல கோயில் அப்படியே இருக்கு. மேல்பாதியில வந்து அண்ணன் சீமான் களத்துக்கு வர்றாருன்னொடனே தீர்க்கப்பட்டுருச்சு. இதுல கொளத்தூர்மணி, கு ராமகிருஷ்ணன், சுவேரபாண்டி, வீரமணி, ஓவியா, அருள்மொழி இவங்க யாரும் வாய் திறக்கலையே. ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னா அந்த கோயில்ல நுழைஞ்சு நாங்க போராட்டம் பண்ணுவோம், அந்த மக்களை அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு ஒருத்த சொல்லலையே. சொன்னா திமுக அரசு நெருக்கடி அமைஞ்சிடும். கோயிலுக்கு ஏன் பூட்டு போடுறீங்க? யார் தடுக்கிறா? ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கோயிலுக்கு போறதுக்கு யார் தடுக்கிறா? தடுக்கிறவங்களை கைது பண்ணி சிறைப்படுத்துங்க. அதை விட்டுட்டு ஏன் கோயிலுக்கு பூட்டு போடுறீங்க, கோயிலுக்கு சீல் வைக்கிறீங்க அப்படின்னு திராவிட இயக்க கனவான்கள் ஒருவர் கூட திமுக அரசு நோக்கி கேள்வி எழுப்பல. இதான் உங்க லட்சணம். அதனால சமூக நீதி, சரோஜா தேவி அப்படின்னு ஏதாவது சொல்லலாம். சமூக நீதி என்ற சொல்லை சொல்வதற்கான எந்தவித தார்மீக தகுதியும் அற்ற இயக்கம் திமுக. அவங்க வாக்கரசலுக்காக சமூக நீதி அப்படின்னு பிதற்றி கொண்டு தெரியல. ஆனா உண்மை எதுங்கிறது நாட்டு மக்களுக்கு தெளிவா விளங்கும். அதனால இந்த மேல்பாதியோட பிரச்சனை முடியல, மேல்பாதி தொடக்கம்தான். இதே போல பல இடங்கள்ல சமூக நீதினு சொல்லிட்டு சாதியத்துக்கு ஆதரவாக திமுக இயங்குது. அங்கெல்லாம் களத்துக்கு சென்று அந்த சிக்கலை கையில் எடுத்து தீர்வை பெற்றுத்தர naam thamizhar katchi களமிறங்கும். அதனால sekar babu இந்த பிரச்சனை முடிஞ்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. மேல்பாதியில கோயில் திறக்கப்பட்டா முடிஞ்சிடும். பல கோயில்ல பிரச்சனை இருக்கு, அங்கெல்லாம் தோண்டி திருவி அங்கேயும் திமுகவை நொங்கெடுப்போம்.